வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த PGTRB அப்படின்ற தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்திவைப்பு நடக்குமா நடக்காதா, போஸ்ட்போன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஒரு சில முக்கியமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு, யாருக்கும் கிடைக்காத தகவல்கள். அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வு குறித்து முக்கியமான அப்டேட்டை பற்றி ஒரு அஃபிஷியல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னைக்கு ஈவினிங்குள்ளார வெளியிட போகிறாங்க. இன்று மாலைக்குள்ளே ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படி அப்டேட்டை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நமக்கு எல்லாமே வந்து தெரியும், PGTRB தேர்வு தேதி தள்ளி வைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாரும் மனசுலையும் இருக்குது. எல்லாருக்குமே ஒரே ஒரு ஆசை அப்படின்னா மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக PGTRB எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிக பேர். ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பர்சன்ட் கூட இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுவீங்க, PGTRB தேர்வு போஸ்ட்போன் ஆகாது, நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் இருக்குது. தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ அப்படி கமெண்ட்டில் கேள்வி கேட்குறவங்க தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்னன்றது புரியும் மக்களே. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு விஷயந்தான், ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் வெளியிடலை? இந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹால் டிக்கெட் வெளியீட்டில் தாமதம் ஏற்படுத்திருக்கு அப்படின்றதுனால ஒரு மிக மிக முக்கியமான சுச்சுவேஷன். ஸோ அந்த கேள்விக்கான பதிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா TRB தரப்புலேருந்து எப்போ வெளியாகும் அப்படின்றது அவங்களாலே சொல்ல முடியல. ஹால் டிக்கெட் வெளியிட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுடைய கன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நடக்கும். ஹால் டிக்கெட் வெளியிடாத பட்சத்தில் இன்னும் எக்ஸாமுடைய கன்ஃபர்மேஷன் நமக்கு நடக்கலைங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து தான் நாள் தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு பன்னெண்டு நாள் இருக்குது. ஸோ அந்த பன்னெண்டு நாளில் பத்து நாளுக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட் வெளியிடணும். ஒன்று இன்றைக்கி வெளியிடல, நாளைக்கு வெளியிடணும், அவ்வளோதாங்க. அதுக்குள்ளே ஹால் டிக்கெட் வெளியிடலை அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆகும் ஆகும் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக நமக்கு இந்த ஒரு பது பன்னெண்டு நாள் இருக்குது, பதிமூணு நாள் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லா எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் வெளியிட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு பின்னாடி ஒரு பதினஞ்சு நாளைக்கு பின்னாடி தான் எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து நடக்கிற ஒரு உண்மையான தகவல் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் வெளியிட்டது எல்லாமே இருக்குது. ஆனால் பட் இன்னும் பத்து நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கே, இன்னும் ஹால் டிக்கெட் வெளியிடலை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB exam வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் நடக்கும். ஸோ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இரண்டுமே நடக்கலை. ப்ரெஸ் ரிலீஸாவது கொடுத்துருக்கணும், அதை பற்றி எந்த ப்ரெஸ் ரிலீஸும் கொடுக்கல. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அப்டேட்டும் TRB சைடு இருந்து கொடுக்காத காரணத்தினால ஸோ கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றிலிருந்து ஐந்து வாரங்கள் போஸ்ட்போன் செய்ய போகிறாங்க. ஸோ அதற்கான ஆலோசனை கூட்டத்து அனைத்துமே இன்றும் நடக்க இருக்குங்க. ஸோ இன்று காலை இப்போ ஒரு பதினோரு மணி அளவில் TRB வளாகத்தில் ஆலோசனை கூட்டங்கள் நடக்க இருக்கு. ஆலோசனை கூட்டத்திலையும் அதனால் ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க. அதில் யாரும் பயப்பட வேண்டியதாக உங்களுக்கு ஒன்றும் ராங்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்காது. ரைட்டாக இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் ஓகே தான், ராங்கான இன்ஃபர்மேஷன் ஏன்னா நீங்கள் ஸ்டடீஸை வந்து விட்டுறாதீங்க. ஸோ கண்டினியூவாக படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க.
ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் இருக்கும். அதனால் தமிழுக்கு தான் முதல் இதாக இருக்கும். அடுத்தடுத்து வர தேர்வுகள் எல்லாமே கொஞ்சம் டேட்ஸ் எல்லாமே மாறிட்டே தான் இருக்கும், ஒரே டைமில் இருக்காது. அதனால் தமிழுக்கு தான் முதல்ல, ஏன்னா எப்படி இது நடக்குதோ இல்லையோ தமிழ் தான் எல்லா தாவலையுமே முதல் எக்ஸாமாக இருக்கும். அதனால் தமிழ் எக்ஸாம் வரவங்க கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே முடித்து தயாராக வச்சுக்கோங்க, ரிவிஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பரிந்துரைகள் எல்லாமே கேட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்திலையும் இதை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான டைம் கிடைக்கும், ஒவ்வொரு நிமிடம் உங்களுக்கான நிமிடங்கள். ஸோ இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, நிச்சயமாக படிங்க. இன்று மாலைக்குள்ளார TRB சைட்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அப்டேட்டு வரும் அப்படின்றத நம்ம நம்பலாங்க. ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்ஸ் அனைத்துமே போஸ்ட்போன் ஆகும் அப்படின்றத நிச்சயமாக நம்ம வெயிட் பண்ணலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.